Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு பயங்கரமான எச்சரிக்கையான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த கிரகணமானது வந்துருச்சு. இப்போதான்டா கிரகணம் வந்தது, திரும்ப அடுத்த கிரகணங்கிற என்னடா சொல்கிற அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி வந்த கிரகணம் வந்து சந்திர கிரகணம். இப்போ செப்டம்பர் மாதம் இதே இதில் அடுத்த ஒரு கிரகணமானது வர இருக்குது, அது சூரிய கிரகணம். ஸோ அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எப்படி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வந்ததோ அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகணமும் வர இருக்குது. இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இதனுடைய சூத காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இனி வரக்கூடிய நாட்கள் சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த டைம் சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மகாலய அமாவாசையானது வருது. இருக்கக்கூடிய அமாவாசையிலே பெரிய அமாவாசை தான் அது மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசை அதுமா இந்த டைம் சூரிய கிரகணம் வருது. இந்த கிரகணம் வர்றதுனால அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி சந்திர கிரகணம் கூட ஒரு சாதாரண நிகழ்வாக வானத்தில் பார்த்துடலாம். ஆனால் சூரிய கிரகணத்தை அப்படி மட்டும் பார்க்கவே கூடாது. ஏன்னா இருக்கிறதுலே ஆபத்தான கிரகணம் சூரிய கிரகணம் தான். ஒரு வருடத்துக்கு நான்கு கிரகணங்கள் நடக்கும். இந்த வருடத்துக்கு மூன்று கிரகணங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசி கிரகணமானது நடக்க இருக்கு. இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலை நீங்கள் ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளும். ஸோ தெரிந்துக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப கவனமாக நடந்து நீங்கள் தப்பித்தும் கொள்ளணும். ஸோ அதனால் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க போகுது. இதனுடைய நேரம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நிகழக்கூடிய ஐந்து சூரிய கிரகணங்களில் இந்தியாவில் ஒன்று மட்டுமே தெரியும். அதன்படி பார்க்கும்போது இப்போ நடக்கக்கூடிய கிரகணம் தெரியுமா தெரியாதாங்கிறத வாங்க பார்க்கலாம். சூரிய கிரகணங்கள் மிக முக்கியமான வான நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது கலாச்சார ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் முக்கியமானது. ஆராய்ச்சியாளர்கள் சூரியனுடைய அந்த இதை வைத்து கோட்பாடுகள் சோதிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று பல்வேறு கலாச்சாரங்கள் அதன் மாற்றத்தின் அடையாளமாக சக்தி வாய்ந்த சகுனமாக இந்த கிரகணத்தை பார்க்கப்படுது என்பது குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டு முதலாவது பகுதி சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு நடந்தது. இரண்டாவது இப்போ வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ இருக்கு என சொல்லப்படுது. ஆனால் இந்த சூரிய கிரகணத்திற்கு நீங்கள் தயாராகிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சூரிய கிரகணம் என்றால் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் நேர்கோட்டில் வரும்போது சூரிய கிரகணமானது ஏற்படுகிறது. இதனால் சூரியனுடைய ஒளியை ஓரளவு அல்லது முழுமையாக தடுக்கக்கூடிய நிழல் ஏற்படுகிறது. இந்த ஒரு அரிய நிகழ்வு வருடத்திற்கு இரண்டு முறையாவது வான உடல்கள் ஒரே வரிசையில் இருக்கும்போது நிகழும். அதன்படி மார்ச்சில் இப்போ நடந்தது, இப்போ அடுத்தது செப்டம்பரில் நடக்க இருக்கு. சூரிய கிரகணத்தை வந்து சந்திர கிரகணத்தை போல் ஈஸியாக பார்க்க முடியாது. சூரிய கிரகணத்தை பாதுகாப்பாக பார்க்கணும். பார்வையாளர்கள் இதை எப்போதுமே வந்து நம்ம கிரகண கண்ணாடிகள் அல்லது ஒரு துளை அந்த இதை வைத்து தான் பயன்படுத்தி பார்க்கணும். மொத்த சூரிய கிரகணத்தின் குறுகிய காலத்திற்கு மட்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி பார்க்கணுங்கிறது சொல்லப்படுது. பகுதி அல்லது வளைய கிரகணத்தின் போது இல்லைனா முழுமைக்கு முன்பின் உட்பட்ட சரியான பாதுகாப்பு இல்லாமல் சூரியனை நேரடியாக இந்த நாளில் பார்க்க வேண்டாம் என்று பொதுவாகவே அறிவுறுத்தப்படுது. பல்வேறு வகையான சூரிய கிரகணங்கள் இருக்குது. ஸோ வரவிருக்கக்கூடிய கிரகணத்தில் தோன்றவிருக்கக்கூடிய சில கிரகணங்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது நிறைய வெரைட்டி இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பகுதி சூரிய கிரகணத்தை பற்றி சொல்கிறேன். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் நகரும் போது அவை சரியான வரிசையில் இல்லாத போது அது பகுதி சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. சூரியனுடைய ஒரு பகுதி மட்டுமே மறைக்கப்படுவதால் அது பிறை வடிவத்தை கொண்டிருக்கும். சந்திரனுடைய உள்நிழல் தெரியும் பகுதியில் வந்து இருக்கும். ஸோ முழுமையான அல்லது வளைய கிரகணத்தின் போது பகுதி சூரிய கிரகணத்தை காண முடியும். ஸோ பகுதி சூரிய கிரகணம்னா இதுதான் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் முழு சூரிய கிரகணம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் நகரும் போது சூரியனுடைய முகத்தை சந்திரன் முழுவதுமாக மறைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுக்கு முழு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. பூமியை தாக்கும் போது சந்திரனுடைய நிழல் நடுவில் இருக்கக்கூடியவங்களுக்கு முழு கிரகணம் ஏற்படும். விடியற்காலை அல்லது சூரிய அஸ்தமானம் போல வானம் இருண்டு விடும். முழு சூரிய கிரகணத்தின் பாதையில் இருப்பவங்க வானிலை அனுமதித்தால் பார்வையாளர் சூரியனுடைய அந்த இதை வந்து நம்ம கண்ணாடி போட்டு பார்க்கலாம். அதாவது வெளிப்புற மண்டலத்தை காண முடியும். ஸோ சூரிய கிரகணத்தின் போது, அதாவது முழு சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்கக்கூடிய ஒரு குறுகிய நேரத்திற்கு பார்வையாளர்கள் உங்கள் கிரகண கண்ணாடிகளை தற்காலிகமாக நீங்கள் வந்து கழட்டக்கூடாது. அவை சாதாரண வந்து இதாக இருந்தால் கூட அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். பேசிக்காகவே எந்த சூரிய கிரகணத்தையும் வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வளைய சூரிய கிரகணம் இருக்குது. பூமியிலிருந்து அதன் தொலைதூர புள்ளியில் அல்லது அதற்கு அருகில சந்திரன் இருக்கும்போது அது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில ஒரு வளையம் போல உண்டாகும். இது வந்து வளைய சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். சந்திரனை சூரியை விட சிறியதாக தோன்றும் மற்றும் பூமியிலிருந்து அதிக தூரம் இருப்பது போல அது முழுவதுமாக மறைக்கும். இதன் காரணமாக சந்திரன் ஒரு பிரகாசமான வட்டின் மேல் ஒரு கருப்பு வட்டாக தோன்றும். இது சந்திரனை சுற்றி ஒரு வளையத்தின் தோற்றத்தை அளிக்கும். இதுதான் வந்து வளைய சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதிரி சூரிய கிரகணத்தில் இத்தனை வெரைட்டி இருக்குது. இப்போ வரவிருக்கக்கூடிய சூரிய கிரகணங்கள் பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நாட்காட்டியை குறிக்க வரவிருக்கக்கூடிய சூரிய கிரகணங்களுடைய பட்டியல்கள் இதெல்லாம். இதை தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் பற்றிய விரிவான விளக்கமும் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இப்போ செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் என்னென்னா பகுதி சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு பகுதி சூரிய கிரகணம் நிகழும். இது வந்து நியூசிலாந்து, கிழக்கு ஆஸ்திரேலியா, பசிபிக் தீவுகள் மற்றும் அண்டார்டிகாவுகளில் தெரியும். இந்த கிரகணமானது பதினேழு இருபத்தி ஒம்பது இதுக்கு வந்து இதாகி பத்து ஐம்பத்தொம்போது மணிக்கு வந்து இதாகும். அதாவது பதினேழு இருபத்தொம்போதுனா இந்திய இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பத்து ஐம்பத்தொம்போது. ஸோ அந்த மணிக்கு தொடங்கி கரெக்டாக உச்சத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூணு இருபத்தி மூணு மணிக்கு இதாகி முடிவடையும். ஸோ முழு கிரகணமாக இல்லாமல் பகுதி கிரகணமாக நடந்தாலும் சுமார் நான்கு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் நீடிக்கும். இந்த நிகழ்வு இந்தியாவில் இரவு முழுவதும் நிகழும் என்பதால் இந்தியாவில் இருந்து பார்க்க முடியாது, மற்ற நாடுகளில் பார்க்க முடியும். ஸோ இப்போ நடைபெறக்கூடிய கிரகணம் பற்றி இதுதான் டீட்டெயில்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தடுத்து வருடத்தில் அடுத்தடுத்த சூரிய கிரகணம் நடக்க இருக்குது. அதெல்லாம் வந்து அப்பப்போ நான் உங்களுக்கு வரும்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்று கரெக்டாக தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் தான் கிரகணமானது நடக்குது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக வந்து பத்து ஐம்பத்தொம்போது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நள்ளிரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மூணு இருபத்தி மூணு மணிக்கு முடிவடையுது. உச்சத்தை வந்து ஒரு ரெண்டு இருபதுக்கெல்லாம் வந்து அடையுது. ஸோ இந்த கிரகணம் நான்கு மணி நேரத்துக்கு மேலே நீடிக்க போகுது. இதனுடைய சூத காலம் பெருசாக வந்து கிடையாது. இது வந்து பகுதி சூரிய கிரகணங்கிறதுனால இதை எங்கெல்லாம் பார்க்கலான்னா நியூசிலாந்து, கிழக்கு ஆஸ்திரேலியா, பசிபிக் தீவுகள், அண்டார்டிகாலெல்லாம் பார்க்கலாம். அங்கு பார்க்குறதா இருந்தாலும் இதுக்குன்னு வந்து கண்ணாடி இருக்கும். அந்த ஸ்பெஷல் கண்ணாடியை பயன்படுத்தி தான் பார்க்கணும், சாதாரணமாக வந்து பார்க்கக்கூடாது. ஸோ கிரகணம் நடக்கிறத பற்றிய டீட்டெயில் இதுதான். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் கிரகணம் நடக்கிறதுனால யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம், யாருக்கெல்லாம் ஆபத்து அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த ஒரு வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களுக்கான இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.